வந்தே மாதரம். 2019 பெரம்பூர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டேன். அந்த தேர்தலில் தான் மிகப்பெரிய ஒரு அமர்க்களம் பண்ணேன். வங்கி கணக்கு 1,71,000 கோடி இருக்குது, எனக்கு 4 லட்சம் கோடி கடன் இருக்குது, கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குது, கோபாலபுரத்தில் 7 வீடு இருக்குது, போயஸ் கார்டனில் பெரிய பங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அமர்க்களம் பண்ணேன். 3 நாள் ஒரே பரபரப்பாக நம்ம செய்தி தான் ஓடிச்சு. அப்போ பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு ரோட்டில் நடுவில் இப்படி ஒரு மேனுவல் கவர் உடஞ்சி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பந்திர வருமானம் ஒன்றா கார்பரேஷன் இன்ஜினியருக்கு ஃபோன் பண்ணி மெயிலெலாம் அனுப்பிச்சு சரி பண்ணுங்கள், உடனடியாக அதை சரி பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். இது முதல் நாள். அடுத்த நாள் போய் பார்க்குறேன், அந்த இடம் சுத்தமாகிடுச்சு. அங்கே இருந்தவங்களாம் பயங்கரமாக என்ன பாராட்டினாங்க, சார் எப்படி சார் ஒரே நிமிஷத்துக்கு சரி பண்ணிட்டீங்க சார் அப்படின்னு. அதெல்லாம் கரெக்டு தான். இந்த மாதிரி யார் செய்கிறா சொல்லுங்கள்? எங்கேயாவது அரசியல்வாதி இருந்து ரோடு குண்டு குழியாக இருக்கே, ஒரு சாலை மறியல் பண்ண, அதை பண்ணு, ஏதாவது ஒன்று பண்ணானுங்களா? ஒன்றும் கிடையாது. 1000 கோடி திட்டம், 2000 கோடி திட்டம், 5000 கோடி திட்டம், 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 திட்டம் தீட்டி கொள்ளாடி எண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறமா எல்லாம் கஷ்டப்பட்டு விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டு தண்டனை வாங்கி கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் ஒன்று தண்டனைக்கு தடை விதிச்சிடும். எதுக்கு விதிச்சான், ஏன் விதிச்சான்லாம் தெரியாது. காசே தான் கடவுளான்னு சொல்லி நாடு ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே போய் முடிவு தெரியல. பாவப்பட்டு ஜென்மம் போச்சு. இந்திய தேசம் மிகப்பெரிய பாவப்பட்ட தேசமாக போச்சு. ஜெய்ஹிந்த்.